சூரியன் வேறு லெவலில் வெளில வந்துருச்சு. வீடியோ என் பண்ணிக்கலாம் மக்களே. ஓகே பாய். ஹலோ மக்களே, எங்கே அந்த கும்மிருட்டில் என்னடா பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லை காய்ஸ், செல்லில் தெரிய வாய்ப்பு இல்லை. செல்லில் வந்து தண்ணி ஓரளவுக்கு இந்த பிளேஸ் தெரிய வாய்ப்பு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நாள் உடனே விடிஞ்சிடும். மணி வந்து கரெக்டாக வந்து அஞ்சு நாற்பது. இந்த நாங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்து விடிய காலையிலேயே வந்து மீன் பிடிக்க போனால் தான், தூண்டி போட போனால் நல்லா வந்து மீன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது காய்ஸ். அதனால் விடிய காலையிலே வரோம். வாங்க எக்ஸ்ப்ளோர் ஸ்டார்ட் பண்ணலாம். தூண்டில் வந்து அவுத்துக்குச்சுன்னு நினைக்கிறேன். அது ஒன்றும் பண்ணோன்னா கையால் போட்டு பிடிச்சிட்டா போதும், ஒன்றும் போக வேண்டியதான் மக்களே. Journey start. இப்போ இந்த டைமில் ஏன்டா நீ மட்டும் தனியாக போகிறேன்னு கேட்டிங்கன்னா, நான் எதுக்கும் வந்து பயப்படாதவங்க காய்ஸ். ஆனால் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இவ்வளோ இருட்டில் மணி வந்து கரெக்டாக அஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு ஆகுது விடியல் காலை. சூரிய உதயத்தை கண்டிப்பாக காட்டுவோம். சூரிய உதயத்தை காட்டாமலாம் இருக்க மாட்டோம், சூரிய உதயத்தை காட்டுவோம். இந்த டைமில் செருப்பு கிருப்பு கொடை கொடை எதுக்குடான்னு கேட்டிங்கன்னா, எப்படியும் ஒரு பத்து பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் உட்காருவான். கொஞ்சம் வெயில் ஏறிடுச்சுன்னா அந்த கொடையை வச்சு ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக தான். இந்த டைமில் எவனும் வந்து மீன் பிடிக்க தூண்டி எடுத்துக்கிட்டு தனியாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை எங்கள் ஏரியாவை பொறுத்தவரைக்கும். ஆனால் நான் வருவேன். தண்ணி தான் காய்ஸ், அங்கே கீழே தெரியுதான்னு தெரியல. செல்லில் வந்து செல்லுடைய டார்ச் லைட்டு, அதாவது செல்லுலேயே உள்ள அந்த டார்ச் லைட் வச்சு தான் நான் மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒன்றும் பெருசாக எனக்கும் கண்ணு தெரியல, வீடியோலையும் ஒன்றும் ஃபோக்கஸ் ஆகிற மாதிரி தெரியல. இருந்தாலும் நான் கரெக்டாக உங்களுக்காக வீடியோ எடுத்து போடுறேன் காய்ஸ். இது போல் நீங்கள் வந்து அது அட்வென்ச்சர் வந்து நிறையா வந்து அனுபவிக்கணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா மாட்டு சாணியா நம்ம நம்ம வீடியோவில் வந்து அடுத்தடுத்து இதே போல் நல்ல எக்ஸ்ப்ளோர் உள்ள வீடியோ வீடியோஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அதெல்லாம் மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கள்ளிச்செடி நல்லா கட்டு உள்ளார போகிற மாதிரி இருக்கும். ஆனால் நல்லா அழகாக இருக்கும் காய்ஸ். விடிய கால விடியல் காலையில் வந்து இது போல் நம்ம வரும்பொழுது நல்ல மாதிரியாக சந்தோஷமாகவே இருக்கும். ஏன்னா நல்லா உடம்புக்கும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும், நமக்கும் கொஞ்சம் மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த டைமில் இது போல் நம்ம ஒரு வாக்கிங் காலையிலேயே வாக் பண்ணுறது, அப்புறம் வீடியோ கொஞ்சம் பிளர் ஆகிடுச்சு, நான் கவனிக்கவே இல்லை. இது போல் நம்ம மூவ் பண்ணிகிட்டே இருக்கும்போது வீடியோ கொஞ்சம் பிளர் ஆகுது. கேமரா வந்து ஆப்டிமைசேஷன் வந்து கம்மியாகிடுச்சு. ஏன்னா இதை நான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வாங்கின எம்ஐ டென் என்ற ஒரு மிக சிறப்பு வாய்ந்த ஒரு மொபைல் இது. ம் நம்ம முள் வந்து எல்லா இடத்துலையும் மாட்டிக்கிட்டே வருது காய்ஸ். அதாவது நம்ம பா பார்த்துட்டு பார்த்துட்டு வரதா இருக்குது. அங்கே என்னமோ லைட் எரியுது. ஆனால் செல்லில் கவர் ஆகுதான்னு தான் தெரியல. நம்ம வந்து மீன் பிடிக்கிற இடத்துக்கு ஃபைனலாக வந்தாச்சு. நிற்கிற இடத்துல மீன் கிடைக்குமான்றது டவுட் தான் காய்ஸ். அதில் கொஞ்சம் தள்ளியே அந்த பக்கம் போவோம், உள்ளே போவோம், இன்னும் கொஞ்சம் உள்ளே போவோம். இந்த மார்னிங்கில் இந்த பறவைகள் தண்ணியில் உள்ள அந்த பறவை சத்தம் கேட்குதுன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு கேட்குன்னு நினைக்கிறேன். இதுதான் நம்ம எப்பயுமே மீன் பிடிக்கக்கூடிய ஸ்பாட்டு. இந்த இதை எடுத்து வச்சுப்போம். இதெல்லாம் நம்ம இதுக்கு முன்னாடி சாப்பிட்ட மல்லாட்டைகள். இடமும் காஞ்சிருக்கு. ஐயோ காயில காய்ஸ், காஞ்சி இல்லை. நமக்கு காஞ்சி இருக்கணும் இடம் உட்கார்ற மாதிரி. இருங்க அந்த பக்கம் போய் பார்ப்போம். இடம் வந்து நமக்கு காஞ்சி இருக்கணும் காய்ஸ். காஞ்சி இருந்தால் தான் ஏதாவது அழகாக இருக்கும் செடிகள். இந்த சைடில் ஏதாவது வலை விட்டுருந்தாங்கன்னா மீன் ஆட்டியை போட்டு போயிடலாம். ஆனால் வலை விட வாய்ப்பு இல்லை. பார்த்தீங்களா காய்ஸ், கப்பு கப்பு தான் எடுத்து வந்து வச்சுருந்துருக்காங்க காய்ஸ். அந்த டப்பா போட்டு நம்ம கப்பு எடுத்துக்கிட்டோம். இன்றைக்கி உள்ள இடத்துக்கு வந்த மாதிரி தான் இருக்குது. இந்த இடத்துல போடலான்னு மனசு சொல்லுது. போட்டுடலாமா காய்ஸ்? காய்ஸ் போட்டுடலாமா? இந்த இடம் கொஞ்சம் சேரு. இந்த இடத்துல கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கணும் காய்ஸ். ஆ மாதிரி தண்ணியை காட்டுறோம் காய்ஸ். அது பாருங்க தண்ணி, வாட்டர்ஸ் சுற்றி உள்ள பிளேஸ். ஆனால் இப்போ தெரியாது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் சன்லைட் ஆகும். சன்லைட் ஆகும்போது காட்டுறேன். அது வரைக்கும் நீங்கள் இஸ் வாட்சிங் ஜெகவீர பாண்டி ஜெகன் மட்டும் பார்த்துக்கோங்க. நான் மட்டும்தான் காய்ஸ். இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு உங்களுக்கு தெரியும். நான் தவறாக என்ன வேண்டாம், தவறாக என்ன வேண்டாம். அதுதான் இடத்துல வந்து நம்ம செட்டில் ஆகிடுச்சு. இந்த இடத்துல வந்து உட்காந்து இனிமேல்ட்டு வேட்டையாட ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து நாக்குப்பூச்சி கவர் சரிங்களா, தெரியணும். அது தனியாக தான் காய்ஸ் வந்திருக்கான். அவன் பத்து பேர் கூப்பிட்டு நல்லா வரல, தனியாகவே வந்திருக்கான். எனக்கு எப்பயுமே தனி காட்டு ராஜா தான். நான் தனியாக தான் ஒரு முடிவு எடுத்தாலும் இருப்பேன். தனியாக தான் வேட்டைக்கு இருந்தாலும் வருவேன். லைட்டாக கொஞ்சம் பயமாக தான் தான் இருக்குது. ஏன்னா இந்த ஏரியாலலாம் வந்து கொஞ்சம் டேஞ்சரான ஏரியா, யாருமே வர இல்லை. அதுவே நமக்கு பயத்தை ஏற்படுத்துது காய்ஸ். இருந்தாலும் நம்ம வெற்றி பெறுறோம். நான் சொல்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக விடியல் வருது. ஆனால் சூரிய உதயத்தை காட்டணும். கைஸ் மண்புழு பார்த்துக்கோங்க. இந்த அளவு தான் இருக்கும். தக்க தண்ணியில் கிடக்குது கைஸ் தக்க. மக்களே நல்லா விடிஞ்சிருச்சு. விடிஞ்சதுக்கப்புறம் தான் இது ரெடி பண்ணி நம்ம போடுறோம். தூண்டில் எடுத்தாச்சு. எடுத்து இன்னைக்கு வீடியோ போட்டு மீனை பிடிச்சி போய் பொரிச்சு சாப்பிட வேண்டியதான். மண்புழு நாகுப்பூச்சி தின்னுக்கிட்டே இருக்குவா. மக்களே, எடுத்த உடனே அன்னைக்கு மாதிரியே திரும்பவும் ஒரு உழுவை தான் கிடச்சிருக்கு. உழுவை எடுத்து கவரில் போட்டுக்கலாம். மக்களே மக்களே, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஒரு வைப்ரேட் ஜிலேபியாக மாட்டிருக்காப்புல. நல்ல சைஸ் மக்களே. என் கையில் எம்மா நீட்டில் இருக்குது பாருங்கள் சைஸு. அப்படியே இதை பிடிச்சி கவரில் போட்டுடலாம் மக்களே. இன்னைக்கு வேட்டை தான் மக்களே, வறுத்து சாப்பிட்ற வேண்டியதுதான் மக்களே. அடுத்து ஒரு உழுவை. இந்த மீனை இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சூரியன் வேறு லெவலில் வெளில வந்துடுச்சு. வீடியோவை என் பண்ணிக்கலாம் மக்களே. ஓகே, பாய்.